இன்றைக்கி வந்து மகாராஜா திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகாராஜா திரைப்படம் ஜூன் பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடிச்சிருக்காருங்க. மம்தா மோகன்தாஸு கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. மற்றும் அனுசாக் அனுராக் காஷ்யப்பு, சச்சனா நமிதா தாஸு, நடராஜன் சுப்பிரமணியன், அபிராமி, சிங்கம்புலி, பூவையாறு, தேனப்பன், பாரதி ராஜாலாம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை நிகிலன் சாமிநாதன் இயக்கியிருக்கிறாங்க. அவரே வந்து இந்த படத்துக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறாருங்க. படத்துக்கு இசை வந்து அஜ்னீஷ் லோக்நாத் பண்ணியிருக்காங்க. ஜெகதீஷ் பழனிசாமியும் தயார் பண்ணியிருக்காங்க. ஃபேஷன் ஸ்டுடியோஸும் தி ரூட் திங்க் ஸ்டுடியோவும் இந்த நிறுவனம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஃபிலோமின் ராஜா இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தின் பாடல்களை கபிலன் வைரமுத்து எழுதியிருக்கிறாருங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட்டு இருபது கோடி ரூபாய்ங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எண்பத்தெட்டு கோடி ரூபாய்ங்க. அற்புதமான வெற்றி படங்க. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை இதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.